ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். க வாணலி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினோடனே எண்ணெய் காஞ்சோடனே பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அது லைட்டாக வணங்கட்டும். வதங்கின உடனே தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கட்டும். சிக்கன் பிரியாணி சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். அதை நான் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். போட்டு ச வன வதக்குனிங்கன்னா சீக்கிரம் தக்காளி வதங்கிரும். வதங்கினோடனே காமிக்கிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். சிம்பிளாக பேச்சுலர்ஸ் கூட செஞ்சுக்கலாம். பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவுமே தாளிக்க தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை பொடி இருக்குது ஏற்கனவே, அதை நான் லாஸ்ட்டாக போட்டுக்குவேன். இப்போ சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், சிக்கனை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சிக்கன்லேருந்தே நிறைய தண்ணி வரும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. பாருங்கள், சிக்கன் மசாலா போட்டேன், அதை எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். பாருங்கள், சிக்கன் மசாலா போட்டு சிக்கன் நல்லா கொதி வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டும். திக்காக வந்தோடனே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். மூடி வச்சிடலாம், சிக்கன் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு, சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போது மிக்சி ஜாரில் மிளகு போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ போட்டுக்கலாம். மிளகு பொடியும் கருவேப்பிலை பொடியும் போட்டுக்கலாம்.
பாருங்கள், மிளகு பொடி பண்ணி வச்சுருந்தேன், போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொடியும் போட்டிருக்கேன். பாருங்கள், ஃபைனலாக சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.